மிஸ்டர் காவல்துறை கலவரத்தை பயங்கரமான முள்ள அடைக்கிட்டீங்க போல இருக்கு எரிச்ச ஆட்டம் பாதிரி விட்டு வந்துட்டே போல இருக்கு பாதி ஒழுங்க எரியாம இருக்கு போய் ஒழுங்க எரிச்சிட்டு வாங்க என்ன போனேன் தெரியுதுன்னு அப்பப்ப ஒழுங்க எரிங்க சரி ரொம்ப குப்பையில அரிக்கிறீங்களே ஏ போகி பண்ணி நினைச்சிடோ கலவரம் போகி பண்ணி நினைச்சி போல இருக்கு சரி அப்படியே வாங்க எங்க ஏரியால கொஞ்சம் கருவு முறை எட்டி வச்சிருக்கோம் ரொம்ப நாளா வந்து கொளுத்த கொளுத்த முடியாம கொளுத்தி விட்டு போங்க கெல கட்டியா பாத்து அடிக்கிறீங்க அவ்வளவு ஆசை நீங்களே ஒப்பீலா நீங்களே எடுப்பீங்களா விஷமீக உள்ள கூந்துட்டா யாரு போனா உங்களுக்கு சரி அந்த ரெண்டு வீடியோ வந்துருச்சு அந்த பைக்க கொளுத்துனது அதுக்கப்புறம் ஸ்டேஷனை கொளுத்துனது வீடியோ மட்டும் வரல அபிசியலா நீங்களே ரிலீஸ் பண்ணிருங்க நல்லா இருக்கும் ஏன்னா குழப்பங்கள் இல்லாம இருக்கும்ல நீங்களே சொல்லிருங்க சரி இன்னொரு நான் உங்க ஒரே விஷயம் எனக்காக செஞ்சிருங்க ஒரு வைக்கப்பூர் மண்டயம் வந்து இன்னைக்கு பேசினா அஞ்சு மணிக்கு மேல எவ்வளவு செய்து மாணவர்கள் இந்த போடாத பற்றி களைத்துக் கொள்ளுன்னு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க அப்படில இருபத்தி அஞ்சு வருஷமா திரும்ப வந்துட்டேன் அப்படி இல்ல கோமால இருந்தவர் செஞ்சு அவர்கிட்ட போங்க அந்த பின்னாடி பிசுறு இருக்கும் பிசு இருக்கு எங்கட்டு எங்கிட்டு அதை மட்டும் கொலிச்சு விட்டு வந்துருங்க அதுவும் சரியா போயிருங்க உங்களோட உங்க மேல காவல்துறை காவல்துறை வேலை செஞ்சிருக்கீங்க

அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபயர் ஆச்சு இல்ல அதுவும் அந்த பைக் எரிச்சிங்களா அது அபிஷியல் வீடியோ போட்டு விட்டுருக்கோம் எங்களை வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நன்றி சார்